பூதப்பாண்டி அருகே குளத்தில் மூழ்கி +2 மாணவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ராமன்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் டைட்டஸ். இவருடைய மகன் விபின், வயது 17. இவர் அந்த பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் +2 படித்து வந்தார். இவர் நேற்று மாலையில் தன்னுடன் படிக்கும் நாகர்கோவிலை அடுத்த இருளப்புரத்தை சேர்ந்த மாலிக், வயது 17 என்பவருடன் குளிப்பதற்காக மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டார். இதற்காக இருவரும் எரிச்சகுளத்தை அடுத்துள்ள விஷ்ணுபுரம் பகுதியில் உள்ள ஆலமூட்டு குளத்திற்கு சென்றனர். அங்கு மாலிக்கிற்கு நீச்சல் தெரியாது என்பதால் அவர் குளத்தில் கரையில் நின்று கொண்டிருந்தார். விபின் மட்டும் குளத்துக்குள் இறங்கி குளித்தார். அப்போது அவர் ஒரு கரையில் இருந்து மறுகரைக்கு நீச்சலடித்து சென்று கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் திடீரென குளத்தின் ஆழமான பகுதியில் விபின் மூழ்கினார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மாலிக் காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என சத்தம் போட்டார். உடனே அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து குளத்துக்குள் இறங்கி விபினை தேடினர். ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதைத் தொடர்ந்து பூதப்பாண்டி போலீசுக்கும் நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து குளத்துக்குள் இறங்கி விபினை தேடினர். நீண்ட நேர தேடுதலுக்கு பிறகு அவரது உடலை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் விபினின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நண்பருடன் குளிக்க சென்ற +2 மாணவர் குளத்தில் மூழ்கி பலியான சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.